நேற்று திருச்சியில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை செய்தி சேகரிக்க விடாமல், அவர்களை வீடியோ எடுக்க விடாமல் தடுத்த பாஜகவினர் அப்படின்னு சன் நியூஸ் வந்து தொடர்ந்து வந்து நியூஸ் கார்டாக போட்டு வீடியோவை போட்டு தள்ளிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே அங்கே என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுடைய பொதுக்கூட்டம் முடிஞ்சிச்சு, annamalai அவர்களுடைய ஸ்பீச்சு முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட எட்டு எட்டரை மணிக்கு மேலே ஒன்பது மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் தங்களுடைய, அதாவது வெளியூர்கள்லேருந்து அங்கே வந்து வந்திருக்காங்க. அதாவது திருச்சினா அரியலூர், பெரம்பலூர் சுற்றியுள்ள பகுதியிலேருந்து மக்கள் வந்திருக்காங்க. வேன்ல வந்திருக்காங்க, கார்ல வந்திருக்காங்க. அந்த மக்கள் எல்லாம் நேரத்தோடு வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக கூட்டத்தை முடித்துவிட்டு எல்லாருமே போயிட்டாங்க. ஆனா அங்க அந்த நியூஸ் சேகரிச்ச அந்த செய்தியாளர் வந்து பாத்தீங்கன்னா அங்க உள்ள காலி சேர்களை, அதாவது பொது மீட்டிங் பொது பொதுக்கூட்டம் முடிஞ்சு மக்கள் எல்லாம் போன பிறகு அங்க உள்ள காலி சேர்களை வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்திருக்காரு. அதை தான் பாஜகவினர் போயிட்டு மீட்டிங்கும் முடிஞ்சிச்சு, உனக்கு என்ன எங்க வேலை, நீ annamalai பேட்டி எடுக்கணும்னா நேரா போயிட்டு annamalai கிட்ட போயிட்டு பேட்டி எடு, இல்ல பாஜக தலைவர்கள் வேற யாராச்சும் பேட்டி எடுக்கணும்னா அங்க போயிட்டு பேட்டி எடு, அதை விட்டுட்டு இங்க காலி சேர வீடியோ பிடிச்சிட்டு இருக்க. அதாவது annamalai பேசிக் கொண்டிருக்கும் போதே மக்கள் எல்லாம் வீட்டிற்கு சென்றனர், annamalai பேசுவதை யாருமே பார்க்கவில்லை அப்படின்னு பொய்யான நியூஸ் போடுவதற்காக இங்க வீடியோ பிடிச்சிட்டு இருக்கே அப்படின்னு அங்க உள்ள பாஜகவினர்லாம் அந்த நிருபரை, அந்த செய்தியாளரை பிடிச்சி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த வீடியோவையும் பிடுங்கி பார்த்திருக்காங்க. அதே வேலையை தான் அவர் பார்த்திருக்காரு. அங்க உள்ள காலேஜர்கள் எங்கெல்லாம் காலேஜர் இருக்கோ அங்கெல்லாம் வளைச்சு வளைச்சு போயிட்டு வீடியோ எடுத்திருக்கு. முக்கியமா இந்த வீடியோ எடுத்த இந்த செய்தியாளர் வந்து சன் நியூஸை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு தகவலுமே கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த நியூஸை முதல் முதல்ல போட்டது வந்து வேற எந்த சேனலுமே போடல, இதை போட்டது வந்து பாத்தீங்கன்னா சன் நியூஸ் தான். அதாவது என்ன போட்டிருக்காங்கன்னா, திருச்சி மன்னார்புரத்தில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் annamalai பேசிக் கொண்டிருந்த போது, பாருங்க அதே நியூஸை போட்டிருக்காங்க பாருங்க, annamalai பேசிக் கொண்டிருந்த போது கலைந்த கூட்டத்தை வீடியோ பதிவு செய்ய முயன்ற செய்தியாளர்கள் மீது தாக்குதல், செய்தியாளர்களின் செல்போனை பிடுங்கி பாஜகவினர் ஆவேசம். நான் சொல்லி வாயம் இல்ல, அங்க பொதுக்கூட்டமே முடிஞ்சு மக்கள் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சன் நியூஸ்ல எப்படி போட்டிருக்காங்க, நான் சொன்ன மாதிரி அதே பொய்யான நியூஸ் போட்டிருக்காங்க பாத்தீங்களா. annamalai பேசிக் கொண்டிருக்கும் போது கலந்து சென்ற கூட்டத்தை வீடியோ பிடிச்ச செய்தியாளர் மீது தாக்குதல். எந்த அளவுக்கு பொய்யான நியூஸ். இப்ப இதே செய்தியாளர் வந்து இந்த வீடியோ இந்த வீடியோ ஃபுட்டேஜ், அதாவது காலி சேர்கள் இருக்கிற வீடியோ ஃபுட்டேஜை இந்த சன் நியூஸ் தலைமைக்கு அனுப்பியிருந்தாங்கன்னா அங்க இந்த காலி சேர்களை வைத்து annamalai அங்க பேசிக் கொண்டிருப்பது போன்று எடிட் செய்து annamalai பேசிக் கொண்டிருக்கும் போதே காலியை கலைந்து சென்ற மக்கள் அப்படின்னு ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. அதை தான் பாஜக தடுத்து எதுக்கு இது மாதிரி பொய்யான வேலையை காத்து போட்டுட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த செய்தியாளரை கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. களத்திலேயே அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் டிலீட் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த பன் நியூஸ் சாரி இந்த சன் நியூஸ் வந்து நீ என்னதான் பித்தலாட்டம் என்னதான் ஃபோர்ஜரி வேலை காட்டினாலும் பாஜகவினரிடம் அது நடக்காது. பாஜகவினர் விழிப்புணர்வோடு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உண்மையாலுமே அங்க நடந்தது தான், பொதுக்கூட்டம் முடிந்து விட்டது, மக்கள் கலைந்து சென்றனர். அதை தான் வீடியோ வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. ஆனா annamalai பேசி கொண்டிருக்கும் போதே கலைந்து சென்ற மக்கள்னு உன சன் நியூஸ் வந்து பொய்யான நியூஸ் தகவல் பரப்பிட்டு இருக்காங்க. செய்தியாளர்கள் மீது தாக்குதலும் நடத்தல, செய்தியாளர்கள் எதுக்கு நீ காலேஜ் சேரை வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு தான் கேட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
அங்க இருக்கக்கூடிய குப்பையை கொண்டு வந்து இங்க போட்டுட்டு போறோம் கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர். இன்னைக்கு அந்த பின்னாடி விஜய் அவர்களுக்கு சிவப்பு கம்பளம் போட்டு ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்கன்னு நேற்று சென்னையில் மீட்டிங் நடந்தது. கர்நாடகா டி கே சிவகுமார் கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் மேகதாது அணை கட்டியே தீர்மானிக்கிறார். தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய காவிரி தண்ணியை இல்லை என்று கொடுத்திருக்கிறார். அவரை போது காவிரி மட்டும்தான் திமுக உழுவுல அவரை கூட்டிட்டு வர்றார். நேற்று மாலை.